இன்று பிறந்த நாள் விழா காணும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு OBC RIGHTS நிறுவன தலைவர், மேனாள் காவல்துறை கண்காணிப்பாளர், தேர்வாணைய குழு உறுப்பினர், சமூக நீதி காவலர் ஐயா ரத்தின சபாபதி அவர்களுடைய பிறந்த தின நன்னாளில் ஐயா அவர்கள் எல்லா வளங்களும் பெற்று இன்பமுடன் நீடுழி வாழ்க வாழ்க என எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய தினம் தமிழகத்திலே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஓபிசி சமூகங்கள் 255 சமூகங்களின் இடஒதுக்கீடுக்காக தொடர்ந்து உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரை சென்று சட்ட போராட்டங்களை பல கண்டு இன்றைக்கு இளைஞர்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அயராது உழைத்து கொண்டிருக்கும் சமூக நீதி காவலர் ஐயா அவர்கள் பல்லாண்டு பல நூறாண்டு காலம் வாழ வேண்டும்.